வரலாற்றை உணர்வு பூர்வமாக விளங்க வேண்டும் என்பதற்காகவே கற்பனையான புகைப்படங்கள் பதிவு செய்யப்படுகின்றன திருக்குருவான் கூறும் அழகிய வரலாறு இது முன்னொரு காலத்தில் மூசா என்ற பெயரில் ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தார் அவருக்கு அல்லாஹ் சௌராத்தி எனும் வேதத்தை கொடுத்து பனு இஸ்ரேவிலருக்கு நபியாகவும் அவரை ஆக்கினார் அந்த நபி சௌராத்தி வேதத்தை போதித்து மக்களை நல்வழிப்படுத்த படாத பாடுபட்டார் அவர் நல்ல நாவன்மை பெற்றிருந்தார் ஒரு நாள் அவர் மக்களுக்கு உரையாற்றிக் கொண்டிருந்தார் அவரது அறிவையும் ஆற்றலையும் கண்டு ஆச்சரியப்பட்ட ஒருவர் அல்லாஹுவின் தூதரே இந்த உலகில் உங்களை விட அறிவாளி யாரேனும் உண்டா என கேட்டுவிட்டார் மூசா நபியும் நமக்கு அல்லாஹ் வகி எனும் வேத வெளிப்பாட்டை வழங்கியுள்ளார் நம்மை விட வேறு யாருதான் அதிகம் அறிந்திருக்க போகின்றனர் என்ற எண்ணத்தில் இல்லை நான் தான் அதிகம் அறிந்தவன் என்று கூறிவிட்டார் பெருமையும் ஆணவமும் உரியன அதில் எவருக்கும் அவன் பங்கு கொடுப்பதில்லை எனவே அல்லாஹ் உமக்கு நான் அறிவித்ததை எனது நல்லடியார் ஒருவர் உள்ளார் அவர் நீ அறியாத பலவற்றை அறிந்தவர் அந்த நல்லடியார் யார் அவரை எங்கே காண முடியும் அவரிடம் சென்று நான் கற்க விரும்புகின்றேன் என்று மூசா கூறினார் அதற்கு இறைவன் இரு கடல்கள் ஒன்று சேரும் இடத்தில் நீ அவரை காணலாம் அந்த இடத்தை நான் எப்படி கண்டுகொள்ள முடியும் நீ உன் பயணத்தை தொடர் அந்த இடத்தை இனங்காண உனக்கொரு அத்தாட்சியை அற்புதத்தை நாம் காட்டுவோம் இதன்பின் மூசா அந்த நல்ல மனிதரை காண பயணம் மேற்கொள்ள முடிவு செய்தார் மூசாவுக்கு யூசோ இப்னு நூன் என்றொரு பணியாளர் இருந்தார் அவர் மூசா நபியின் நம்பிக்கைக்கு உரியவராவார் நபியின் நட்பையும் அன்பையும் பெற்றவர் அவரிடம் நான் ஒரு பயணம் மேற்கொள்ள முடிவு செய்துள்ளேன் உனக்கு என் கூட வர முடியுமா வருகிறேன் எங்கே போகும் இடம் தெரியாது ஆனால் எமது கடற்கரையை அண்டியதாக இருக்கும் எத்தனை நாள் பயணம் அதுவும் தெரியாது இரு கடல்கள் ஒன்று சேரும் இடத்திற்கு செல்ல வேண்டும் இடத்தை எப்படி அறிந்து கொள்வீர்கள் அல்லாஹ் ஒரு அத்தாட்சியை காட்டுவான் அதன் மூலம் அறியலாம் அவர் பணியாளரும் பயணத்திற்குரிய சகல ஏற்பாடுகளையும் செய்தனர் அல்லாக நம்பிக்கை வைத்து பயணத்தை துவங்கினர் நடந்தார்கள் நடந்தார்கள் நடந்து கொண்டே இருந்தார்கள் இவ்வாறு கேட்டார் எவ்வளவு தூரம் வந்துவிட்டோம் இன்னும் எவ்வளவு தூரம் தான் செல்ல வேண்டுமோ இன்னும் எவ்வளவு தூரம் செல்ல வேண்டும் என்று எனக்கு தெரியாது ஆனால் ஆண்டுகள் பல ஆனாலும் அந்த இடத்தை அடையாமல் நான் ஓய மாட்டேன் என்று மூசா நபி கூறினார் இந்த உறுதியுடனே பயணத்தை தொடர்ந்தனர் ஒரு நாள் பயணத்தின் நடுவே ஒரு பாறங்கல்லை கண்டு நாம் இதில் சற்று ஓய்வெடுத்து விட்டு செல்வோம் என எண்ணி இருவரும் அமர்ந்தனர் நடந்து வந்த களைப்பினால் அசதியுடன் மூசா நபி தூங்கிவிட்டார் யூசல் தூக்க கலக்கத்துடன் இருக்கும்போது ஒரு அற்புதம் நடந்தது உண்பதற்காக சமைத்த மீன் உயிர் பெற்று பாறையை தாண்டி கடல் நீரில் சுரங்கம் போல் பாதையை ஏற்படுத்திக் கொண்டு சென்றது யூசுக்கு தன் கண்களையே நம்ப முடியவில்லை சமைத்த மின் ஓடிவிட்டதே என்ன ஆச்சரியம் இது உடனே இதை நபி மூசாவிடம் கூற வேண்டும் என எண்ணினார் ஆனால் அவர் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார் நபி அவர்கள் எழுந்ததும் உடனே இச்செய்தியை கூற வேண்டும் என எண்ணிக்கொண்டார் சற்று நேரத்தில் அவரும் அயர்ந்து தூங்க ஆரம்பித்து விட்டார் மூசா நபியும் அவரது பணியாளரும் அயர்ந்து தூங்கினர் ஆழ்ந்த உறக்கம் இருவரும் விழித்ததும் மீண்டும் பயணத்தை தொடங்க தயாராகினர் மீன் உயிர் பெற்று கடலில் குதித்த அதிசயத்தை அவரது பணியால் முற்றிலுமாக மறந்துவிட்டார் இருவரும் நடந்தனர் நடந்து நடந்து மூசா நபி அவர்கள் இந்த ரொம்பவே களைத்து போய்விட்டோம் எமது பகல் உணவை எடுங்கள் சாப்பிடுவோம் என்று சொன்னார் அதற்கு யூசி நபியே நாம் ஓரிடத்தில் உறங்கினோம் அல்லவா அந்த இடத்தில் சமைத்த மீன் உயிர் பெற்று கடலுக்குள் பாய்ந்து கடல் நீரில் சுரங்கம் போல் ஒரு பாதையை ஏற்படுத்திக் கொண்டு சென்று விட்டது இந்த அதிசய சம்பவத்தை நீங்கள் கண் சொல்ல வேண்டும் என்றிருந்தேன் ஷெய்தான் எனக்கு மறதியை ஏற்படுத்தி விட்டான் மூசா நபி அவர்கள் நாம் தேடி வந்த இடம் அதுதான் நாம் உரிய இடத்தை தாண்டி வந்து விட்டோம் என்று கூறி மீண்டும் இருவரும் வந்த வழியே திரும்பிச் சென்றனர் அங்கே சென்றபோது போது ஹில்ரியனும் ஒரு நல்லடியாரை அங்கு கண்டனர் அவருக்கு அல்லாஹ் விசேஷமான அறிவையும் அருளையும் வழங்கி இருந்தான் அவரிடம் வந்த மூசா நபி அவர்கள் உங்களுக்கு அல்லாஹ் தந்த விஷயங்களை எனக்கு நீங்கள் தாருங்கள் அதனால் நானும் உங்கள் கூடவே வர அனுமதிப்பீர்களா என்று கேட்டார் இல்லை இல்லை நான் சில வேலைகளை செய்வேன் அவற்றை ஏன் செய்கின்றேன் என்பது உங்களுக்கு தெரியாது அப்படி இருக்க என்னுடன் நீங்கள் வந்தால் உங்களால் பொறுமையாக இருக்க முடியாது அதற்கு மூசா நபி அவர்கள் இல்லை நான் இன்ஷா அல்லா பொறுமையாக இருப்பேன் உங்கள் கட்டளையை மீறவே மாட்டேன் என்று உத்தரவாதம் அளித்தார் வருவதாக இருந்தால் ஒரு நிபந்தனை நான் என்ன செய்தாலும் கேள்வி கேட்கக் கூடாது என்று நானே வரை பொறுமையாக இருக்க வேண்டும் இதற்கு சம்மதமா என்று கேட்டார் கேள்வி கேட்பதில்லை என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் மூசா நபி அவர்கள் ஹில் நபியுடன் நடந்தார் கடலூரமாக பயணித்த அவ்விருவரும் ஒரு கப்பலில் ஏறி பயணித்தனர் அப்போதுதான் ஹில் நபி விசித்திரமான ஒரு வேலையை செய்வதை மூசா நபி கண்டார் ஹில் நபி கப்பலில் ஒரு துவாரம் இட்டுக் கொண்டிருந்தார் இதை கண்ட மூசா நபி அவர்கள் அதிர்ச்சியுற்றார் இந்த கப்பலில் உள்ளவர்களை மூழ்கடிக்கவா பார்க்கிறீர் நீர் விற்கத்தக்க ஒரு வேலையை செய்கிறீர் என்று கடிந்து கொண்டார் இது கேட்ட ஹில் நபி அவர்கள் என்னோடு வந்தால் உம்மால் பொறுமையாக இருக்க முடியாது என்று சொன்னேன் கேட்டீரா கேள்வி கேட்கக்கூடாது கூடாது என்ற நிபந்தனையை மறந்துவிட்டீரா ஆம் மறந்துவிட்டேன் அதற்காக என்னை குற்றம் பிடிக்காதீர் எனக்கு கடுமை காட்ட வேண்டாம் கொஞ்சம் விட்டு என பணிந்து கேட்டுக்கொண்டார் பின்னர் கப்பலில் இருந்து இறங்கி ஒரு பகுதியில் அவர்கள் நடந்து சென்றனர் அவர்கள் போகும் வழியில் இருந்த ஒரு சிறுவனை பிடித்து கழுத்தை நெரித்து கில் நபி அவர்கள் அவனை கொலை செய்து விட்டார்கள் இதை கண்டு மூசா நபி அவர்கள் அதிர்ச்சி அடைந்தார் எந்த குற்றமும் செய்யாமல் ஒரு பரிசுத்த ஆன்மாவை கொன்று விட்டீரே இது மிகப்பெரிய கொடுமை அல்லவா உன்னால்

ஊர் மக்கள் தான் உணவு கொடுக்க வேண்டும் இரு நபியும் உணவு கேட்டு அந்த மக்கள் உணவு வழங்க மறுத்துவிட்டனர் அந்த ஊரில் ஒரு வீட்டின் சுவர் இடிந்து விழும் நிலையில் இருந்தது நபி அதை சரி செய்தார் இதை கண்ட மூசா நபி அவர்கள் இந்த மக்கள் நமக்கு உணவே தரவில்லை விரும்பி இருந்தால் இதற்கு கூலி பெற்றிருக்கலாமே என்று கேட்டுவிட்டார் அதற்கு ஹில் நபி அவர்கள் கேள்வி கேட்க கூடாது என்ற நிபந்தனையை மீறிவிட்டீர் இதுதான் நாம் பிரிய வேண்டிய இடமாகும் நீங்கள் பொறுமை இழந்து கேள்வி கேட்ட மூன்று விஷயங்களுக்கான விளக்கத்தை கூறிவிடுகின்றேன் என மெதுவாக சந்தேக முடிச்சுகளை அவிழ்க்க ஆரம்பித்தார் மூசா நபி மூன்றாம் முறையும் கேள்வி கேட்டு விட்டார் இனி அவர் ஹில் நபியுடன் பயணிக்க முடியாது அவசரப்பட்டு அவர் கேட்ட மூன்று சம்பவங்கள் குறித்தும் ஹில் நபி விளக்கம் கூற ஆரம்பித்தார் நான் நாம் ஏறி வந்த கப்பலில் துளையிட்டேன் அது அந்த கப்பல்காரர்களுக்கு அநியாயம் செய்வதற்காக செய்தது அல்ல இவர்கள் போகும் வழியில் ஒரு அநியாயக்கார அரசன் இருக்கிறான் எந்த குறையும் இல்லாத கப்பலை கண்டால் அதை அவன் அபகரித்துக் கொள்வான் நான் கப்பலில் துளையிட்டதால் அவன் அபகரிக்க மாட்டான் இந்த கப்பல் கடல் தொழில் செய்யும் ஏழைக்குரியது எனவே கப்பல் அபகரிக்கப்படாமல் இருப்பதற்காகத்தான் கப்பலில் துளையிட்டேன் என்று கூறினார் அடுத்து ஒரு சிறுவனை கொலை செய்தார்கள் இது ஒரு கொடிய செயலாகத்தான் தெரிந்தது ஆனால் அது பற்றி அவர் கூறும் போது அந்த சிறுவனின் தாய் தந்தையர் இருவரும் நல்லவர்கள் இந்த சிறுவர் பெரியவனானால் அவர்களது பெற்றோருக்கு அநியாயம் செய்வான் அவர்களை இறை நிராகரிப்பில் ஈடுபடுமாறு நிர்பந்திப்பான் எனவே இவனை கொன்றுவிட்டு அவர்களுக்கு பெற்றோரை மதிக்கக்கூடிய நல்ல குழந்தையை வழங்க அல்லாஹ் நாடினான் எனவேதான் அந்த சிறுவனை கொன்றேன் என்றார் அடுத்து நான் சரி செய்த வீட்டு சுவர் இரண்டு அனாதை பிள்ளைகளுக்குரியது அந்த பிள்ளைகளின் தந்தை சாலிகானவர் ஆவார் அந்த சுவற்றில் இந்த அனாதை பிள்ளைகளுக்கான ஒரு புதையல் உண்டு இப்போது இந்த சுவர் இடிந்து விழுந்தால் அந்த புதையலை யாராவது எடுத்துக் கொள்வார்கள் இப்போது அந்த அனாதை பிள்ளைகள் சிறுவர்களாக உள்ளனர் அவர்கள் பெரியவர்களாகி இந்த புதையலை எடுக்க வேண்டும் அதற்காகத்தான் உடைந்து விழ இருந்த சுவற்றை நான் சரி செய்தேன் என்று விரிவாக விளக்கினார்கள் அத்துடன் இவற்றை நான் என் விருப்பப்படி செய்யவில்லை அல்லாஹுவின் அனுமதிப்படிதான் செய்தேன் என்று கூறினார் மூசா நபி நான் தான் இப்போது உலகில் உள்ள அறிவாளி என்று கூறியதற்காக அல்லாஹ் கற்றுக் கொடுத்த பாடம் இது நாமும் ஆணவம் கொள்ளக்கூடாது பெருமை கொள்ளக்கூடாது என்னை விட அறிந்தவர்கள் இருப்பார்கள் என்று உணர்ந்து செயல்பட வேண்டும் கல்விக்கு கட்டுப்பாடு அவசியம் ஹில் நபி மூசா நபிக்கு கட்டுப்பாடு போட்டார்கள் அல்லவா ஹில் நபியை விட மூசா நபி அந்தஸ்திலும் பொறுப்பிலும் கூடியவராவார் இருப்பினும் அவரிடம் இவர் கற்க வேண்டும் என்பது அல்லாஹுவின் ஏற்பாடாகும் எனவே அறிவு யாரிடம் இருந்தாலும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் இது போன்ற நல்ல படிப்பினைகளை தரும் இச்சம்பவத்தை திருக்குருவானில் பதினெட்டாவது அத்தியாயத்தில் அறுபது தொடக்கம் எண்பத்தி இரண்டு வரையுள்ள வசனங்களில் காணலாம்